வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சூப்பரான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பது மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியை உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல், நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி, அதாவது நேற்றைய தினம் ஒரே ஒரு சர்வதேச போட்டி மாத்திரமே இடம்பெற்றது. பாகிஸ்தான் வர்சஸ் நியூசிலாந்து அணிகளுக்கான மூன்றாவது T20 போட்டி. இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதாவது இந்த தொடர் 5 போட்டிகளை கொண்ட தொடர். இந்த தொடருக்கு உயிர்ப்பித்திருந்தார்கள் நேற்றைய தினம் பாகிஸ்தான் அணியினர். இது தொடர்பாக எல்லாம் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இன்றைய தினம் IPL 2025ஆம் ஆண்டு இடம்பெற இருக்கின்ற IPL தொடருடைய முதலாவது போட்டி இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. குறிப்பாக உலகத்தில் இருக்கக்கூடிய பல ரசிகர்கள் எதிர்பார்த்த ஒரு தொடர், அது முதலாவது போட்டி இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. இது தொடர்பாக நாங்கள் சுவாரஸ்யமாக இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்ப கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். முதலாவது சர்வதேச போட்டியிலிருந்து நாங்கள் வருவோம். அதாவது நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி. குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பாகிஸ்தான் அணி இந்த போட்டியில் வெற்றி பெறுமா என்று பாகிஸ்தான் ரசிகர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இருந்த ஒரு போட்டி ஈஸியாக வெற்றி வென்றார்கள் பாகிஸ்தான் அணி. அது மாத்திரமல்லாமல் பாகிஸ்தான் அணி ஒரு வரலாற்று சாதனையும் இந்த போட்டியிலே பதிவு செய்திருந்தார். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதல் இரண்டு போட்டிகள், அதாவது இந்த தொடரிலே, அதாவது பாகிஸ்தான் வர்சஸ் நியூசிலாந்து அணிகளான இந்த தொடரை பொறுத்தவரையிலே மொத்தம் 5 T20 போட்டிகள். இதிலே மூன்றாவது T20 போட்டி முடிவுக்கு வந்திருக்கின்றது. 2 T20 போட்டிகளில் நியூசிலாந்து வெற்றி. நேற்றைய தினம் பாகிஸ்தான் ரசிகர்கள் என்னடாப்பா 200க்கு மேல ஓட்டங்களை பெற்றுட்டாங்கடா, ஏற்கனவே பாகிஸ்தான் 91க்குள்ள எல்லாம் ஓல் அவுட் ஆயிடுச்சே, 135க்குள்ள ஓல் அவுட் ஆயிடுச்சே, எங்கடாப்பா இந்த 204 ஓட்டங்களை அடிக்க போகின்றார்கள் என்பதாக பாகிஸ்தான் அணி ரசிகர்கள் எதிர்பார்த்திருந்தார்கள். இல்ல, பாபர் அசாம் போனா பரவாயில்ல, முகமது ரிஸ்வான் போனா பரவாயில்ல, இளம் வீரர்களாகிய நாங்க பாகிஸ்தான் டீமை கட்டி எழுப்போம் என்பதாக மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார்கள் பாகிஸ்தான் அணி வீரர்கள். முதலில் நாங்கள் இந்த ஸ்கோர் புறங்களை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதல்ல துடுப்படுத்தாடிய நியூசிலாந்து அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை 204 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார்கள். சகல விக்கெட்கள் மேலிருந்து 19.5 பந்து வீச்சு பிரதில அருமையான துடுப்பாட்டங்க. ஆரம்பத்துல சைன் ஷாஃப்ரிக்கு ஓட்டங்கள் குறைவாக இருந்தாலும் விக்கெட்டுகள் எடுத்திருந்தாலும் அதற்கு பிறகு துவசம் செஞ்சிட்டானுங்க நியூசிலாந்து அணியினுடைய துடுப்பாட்ட வீரர்கள். குறிப்பாக நியூசிலாந்து அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் டிம் சைபர் 19 ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதே போன்று ஃபில் அலன் 0 ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். மார்க் சாப்மன் என்ன ஒரு துடுப்பாட்டங்க, 41 பந்துக்கு 94 ஓட்டங்க அடிச்சு துவம்சம் செஞ்சிட்டான். 11 4 ஓட்டம், அதே போன்று 4 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் 113.6 இருந்தது. அதே போன்று ட்ரைல் மிச்சல் 17 ஓட்டங்கள், ஜெமினேசன் 3 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மிச்சல் ஹை 9 ஓட்டங்கள், மிச்சல் பிரைஸ்வெல் 18 பந்துகளுக்கு 31 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். 3 4 ஓட்டம், 2 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் 172 தசமாக இருந்தது. அதே போன்று சவுதி 10 பந்துகளுக்கு 10 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மொத்தமாக நியூசிலாந்து அணி பெற்றுக் கொண்ட ஓட்ட எண்ணிக்கை 19.5 பந்துவீச்சு பிரதியிலே சகல விக்கெட்டுகளும் இழந்து கொண்டார்கள் 204 ஓட்டங்களை பெற்றிருந்த வேளையில். பாகிஸ்தான் அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஷாஹீன் ஷா அஃப்ரிடி 4 ஓவர்கள் பந்து வீசி 36 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று அப்ரார் அகமது 3 ஓவர்கள் பந்து வீசி 43 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட். அதே போன்று ஹரிஸ் ராவ் 4 ஓவர்கள் பந்து வீசி 29 ஓட்டங்களை மாத்திரமே விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். அப்பாஸ் அஃப்ரிடி 3 ஓவர்கள் பந்து வீசி 24 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். சதாப் கான் கூட நீண்ட இடைவேளைக்கு பிறகு ஒரு சர்வதேச போட்டியில் ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். 4 ஓவர் பந்து வீசி 33 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து பதிலுக்கு துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணியினர் 207 ஓட்டங்களை வெறுமனே 16 ஓவர் நிறைவுக்குள்ள முடிச்சிட்டாங்க. அப்படியே சோழியை முடிச்சிட்டாங்க நியூசிலாந்து அணி. முதலாவது போட்டி, இரண்டாவது போட்டிக்கு நியூசிலாந்து செஞ்ச சம்பவத்துக்கு எதிராக அந்த மூன்றாவது போட்டியில வச்சு நியூசிலாந்து சம்பவம் செய்திருந்தார்கள் பாகிஸ்தான் அணியினர். பாகிஸ்தான் அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஒரு விக்கெட் மாத்திரமே இழந்திருந்தார்கள். 107 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 16 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் முகமது ஹரிஸ் ஆரம்பமே அதிரடியாக துடுப்படுத்த ஆடியிருந்தார். ஹரிஸை நீண்ட காலத்துக்கு பிறகுதான் T20 குழாத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள், ஒயிட் பால் போட்டிக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். குறிப்பாக ஹரிஸ் ரவுப் எப்போவோ இந்த பாகிஸ்தான் குழாத்துக்குள் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கக்கூடியவர், மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர். 2 போட்டியில் பெரிதாக பிரகாசிக்காவிட்டாலும் மூன்றாவது போட்டியில் அவர்தான் ஆரம்ப அதிரடியை கொடுத்திருந்தார். 20 பந்துகளுக்கு 41 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 4 4 ஓட்டம் 3 6 ஓட்டம் மடங்களாக ஸ்ட்ரைக்கர் 205 வைத்திருந்தார். அதே போல ஹசன் நவாஸ் என்ன ஒரு துடுப்பாட்டங்க, இளம் துடுப்பாட்ட வீரருங்க, வெறுமனே 22 வயசு தாங்க, அருமையா துடுப்படுத்த ஆடியிருந்தார், பட்டையை கிளப்பி இருந்தாருங்க. இறுதி வரைக்கும் 105 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 44 பந்துகள்ல அரை சதத்தினை பெற்றிருந்தார் அவர். அதாவது இந்த போட்டியினுடைய வெற்றி கூட அவருடைய மட்டையிலே பட்டுதான் இந்த போட்டியினுடைய வெற்றி கூட நிறைவுக்கு வந்தது. 45 பந்துகளுக்கு 105 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 10 4 ஓட்டம் 7 6 ஓட்டம் மடங்களாக ஸ்ட்ரைக் ரேட் 233.3 இருந்தது. அதே போன்று சல்மான் அக்ஹா அணியினுடைய தலைவர் 51 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். 31 பந்துகளுக்கு 6 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் மடங்களாக ஸ்ட்ரைக் ரேட் 164.5 இருந்தது. இந்த போட்டியிலே பாகிஸ்தான் அணி மிகச்சிறந்த ஒரு வெற்றியினை பதிவு செய்திருந்தார்கள். தொடர் 2-1 என்ற கணக்கில் தொடர் இருக்கின்றது. மிகுதமாக 2 போட்டிகள் இருக்கின்றன. விறுவிறுப்பான போட்டி. இந்த தொடருக்கு விறுவிறுப்பு பஞ்சம் இல்லாத ஒரு போட்டியாக அமையும் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்துக்களும் கிடையாது. இந்த போட்டியில் பாகிஸ்தான் வெற்றி பெற்றதன் மூலமாக பாகிஸ்தான் அணி ஒரு நீண்ட காலத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 18 வருடங்களுக்கு பிற்பாடு பாகிஸ்தான் அணி மிகப்பெரிய ஒரு சாதனையை படைத்திருக்கின்றார்கள். அது என்ன சாதனை என்று சொன்னால், அதாவது 200க்கும் மேற்பட்ட ஓட்டங்களை துரத்தி மிக குறைந்த பந்துகளில் மிக குறைந்த ஓவர்களில் 200 ஓட்டங்களுக்கு மேற்பட்ட ஓட்டத்தினை துரத்தி வென்ற முதல் அணியாக 18 வருட காலத்திற்கு பிற்பாடு பாகிஸ்தான் அணி இருக்கின்றார். 2007ஆம் ஆண்டு மேற்கிந்திய தீவுகள் அணியினர் மிக குறைந்த ஓவர்களுக்குள் இந்த 200 ஓட்டத்தினை துரத்தி இருந்தார்கள். அதுதான் இன்று வரைக்கும் இருந்தது, பாகிஸ்தான் போட்டி இடம்பெறும் வரைக்கும் இருந்தது. அதுக்கு பிற்பாடு பாகிஸ்தான் மிக குறைந்த, அதாவது 16 ஓவர்களுக்குள் இந்த 207 ஓட்டங்களை தாண்டியதன் காரணமாக அந்த 18 வருட கால அந்த சரித்திரபூர்வமான சாதனையை தகர்த்திருக்கின்றார்கள் பாகிஸ்தான் இளம்படை என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் IPL போட்டி இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. சுறுசுறுப்பான போட்டி, விறுவிறுப்பான போட்டி. முதலாவது போட்டி KKR அதே போன்று RCB அணிகளுக்கான போட்டி இடம்பெற இருக்கின்றது. ஆரம்பமே அமர்க்களமாகத்தான் இருக்கும். குறிப்பாக இலங்கை அணியைச் சேர்ந்த ஒருவர் கூட RCB அணியில் இருக்கின்றார், வேகப்பந்து வீச்சாளர். அவருக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படுமா? ஹேஸ்லிவுட் அணிக்குள் இருப்பதன் காரணமாக, அதிகமாக வெளிநாட்டு வீரர்களை RCB வாங்கி இருப்பதன் காரணமாக இலங்கை அணியினுடைய ஒரு வேகப்பந்து வீச்சாளருக்கு வாய்ப்பு வழங்கப்படுமா? அவர் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசினால் அவருக்குரிய வாய்ப்பு வழங்கப்படும் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்துக்களும் இல்லை. அதே போன்று KKR புதிய தலைமைத்துவத்தோடு KKR இருக்கின்றது. அதே போன்று RCBயும் புதியதொரு தலைமைத்துவத்தோடு தான் இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். இரண்டும் மிக ஈக்குவலான அணிகள், இரண்டும் சமமான அணிகள், ஒன்றை ஒன்று சமமான ஒரு அணிகள். பொறுத்திருந்து பார்ப்போம். அதே போன்று இந்த IPL தொடர்பான சுவாரஸ்யமான சூப்பரான விடயங்களை எல்லாம் இந்த போட்டி முடிந்ததன் பிற்பாடு, முதலாவது IPL போட்டியினுடைய முதலாவது போட்டி முடிந்ததன் பிற்பாடு ஸ்கோர் விவரங்களோடு நான் உங்களை தர காத்துக் கொண்டிருக்கிறேன். இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேருக்கும் சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேயர்களே.